காலத்துக்காக சுருக்கி சுருக்கி படிச்சிடுறாங்க இருந்தாங்க. அடுத்ததாக முத்துக்குமாரசுவாமி உலகநாதன் அவர்கள்.
அம்மா, அந்த புத்தகத்தை கொடு.
அந்த ஃப்ரேம்லேயே நில்லுங்க.
எங்க?
அந்த ஃப்ரேம்லேயே நில்லுங்க.
அந்த ஃப்ரேம்ல சபையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் சபையோருக்கும் எனது முதல் வணக்கம். இமயத்தின் பெரும் உயரம் குளிர் சடை காணும். இமயத்தின் பெரும் உயரம் குளிர் சடை காணும். தக்க சமயத்தில் அது உருகி தன் இனமதனை பேணும். தமிழாய்ந்த இவ்விளவழகன் நிலை நிலை இதுவென பாரும். அமிழ்தோய்ந்த தமிழ் நற்பணியால் தலை நிமிர்ந்ததை கூறும். உலகளந்த இத்திருமகனின் திருவடியை நாளும் சீரளந்து பின்தொடர பின்தொடர தமிழுலகம் ஏறும். சீரளந்து பின்தொடர தமிழுலகம் ஏறும். பெருங்கவிக்கோ எனப்பகர நாளும் நெஞ்சு உரம் ஏற்றும். இவ்வுலகரங்கம் உடன் பயணித்து தன் பயணமதை தேற்றும். வாழ்க பெருங்கவிக்கோ, வாழ்க தமிழ், வாழ்க தமிழர், வாழ்க தமிழ் திரு நாடு.
முத்து வரிகளால் முடித்துவிட்ட முத்துக்குமாரசுவாமி உலகநாதன் வாழ்த்துக்கள், நன்றி. அடுத்ததாக.